அனைத்து ஒருவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எஸ்பி சுப்ராயன் அவருடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்க அஞ்சாமை படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நீட் தேர்வை பற்றி முழு விமர்சனம் செய்கிற ஒரு முக்கியமான ஒரு படம். அதனால் இந்த படத்தோட விமர்சனத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்பாக இது வரைக்கும் நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சாமை இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா வித்தார்த். வித்தார்த்துன்னு பேருக்கு தான் ஹீரோ. ஆனால் இதில் முக்கிய ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கதைக்களம் தான். இந்த கதைக்களம் எதை பொறுத்துன்னா நீட் தேர்வில் அடிப்படையாக கொண்டது. நன்றாக படிக்கிற ஒரு மாணவன் மாவட்ட அளவில் முதலிடம் பிடிச்சிருக்கான். அந்த மாணவன் அவனுடைய எதிர்கால படிப்பு என்னன்னா அது மருத்துவராகணும்னு ஒரு எண்ணமாக இருக்குது. இப்போ மருத்துவராகணும்னா என்ன பண்ணணும்னா நீட் தேர்வு எழுதணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வருது. இந்த நீட் தேர்வால் அவங்க குடும்பக்குள்ள என்ன பிரச்சனை வருது, இந்த நீட் தேர்வால் எப்படி வித்தார்த் அவர்கள் இறந்து போறாருனோ, இந்த நீட் தேர்வு மாணவருக்கு முக்கியமாக முக்கியம் இல்லையா, இந்த நீட் தேர்வு நடக்கிற தவறுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக பேசுகிற படம் தான் இந்த அஞ்சாமை. மக்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த நீட் தேர்வை பற்றி யாராவது பேசுவாங்களா அப்படின்னு நினச்சிருக்கும் போது அறிமுக இயக்குனரான எஸ்பி சுப்ராயன் அவர்களே என்ன பண்ணிட்டாருன்னா, நான் இந்த நீட்டை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு அருமையாக விளக்கம் பண்ணியிருக்காரு. ஆரம்ப காட்சிகளில் தன்னுடைய மகனை வித்தார்த் அவர்கள் நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு படிக்க வச்சுட்டு இருக்காரு. வித்தார்த் அவருடைய மகனா நடித்த அந்த நபரும் நல்லா படிச்சுட்டு வராரு. சரி, இப்போ அடுத்து மருத்துவ படிப்பு படிக்கணும்னா அந்த இடத்துல நீட் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு வருது. இந்த நீட் தேர்வால என்ன அவங்க குடும்பக்குள்ள என்ன பொருளாதார சிக்கலாயிடுச்சு, இவரை போலவே பாதிக்கப்பட்ட எல்லாருமே அந்த வழக்கு தொடுக்குறாங்க. இதனால இந்த நீட் தேர்வை பத்தி முழுமையாக அலசுறாங்க. இதுதான் இந்த திரைப்படத்தோட முழு கதை. சரி, இந்த படத்துல நீட்டை பத்தி என்னென்ன பேசிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. ரொம்ப தெளிவான விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா படிக்கிற மாணவன் அவன் அடுத்தது தேர்வு எழுதும் போது அவருக்கு தேர்வு மையம் ஒன்று தேவைப்படுது. இந்த நீட்டுன்ற ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு இவங்க எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்காங்க. இப்போ நீட் எக்ஸாமா அது தனி கோச்சிங் கிளாஸ் இருக்கு. அப்போ அந்த தனி கோச்சிங் கிளாஸ் போனோடனே அந்த நீட் தேர்வு எழுதும் அந்த மையம் இந்த நீட் தேர்வை பயமுறுத்தி உங்களுடைய மகன்களை நாங்கள் டாக்டர் ஆகிறோம்னு சொல்லிட்டு அந்த நீட் தேர்வு பயிற்சி மையம் எந்த அளவுக்கு கொள்ளடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக ஒரு நல்ல அருமையான காட்சி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான பள்ளிகள் இருந்தும் அந்த நபருக்கு ஜெய்ப்பூர்ல போயிட்டு நீட் தேர்வு எக்ஸாம் எழுதுறதுக்கான வாய்ப்பு வருது. ஏன் அந்த ஜெய்ப்பூர்ல போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை போய் பாருங்க, அதுல உங்களுக்கு விளக்கமா சொல்லுவாங்க. அப்போ இந்த ஜெய்ப்பூர்ல போடுறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிகாரிகள் எல்லாமே பணம் சம்பாதிக்கிற ஒரு நோக்கத்தோட தான் போட்டிருக்காங்க. அதை தெளிவா சொல்லுவாங்க. அப்படி ஜெய்ப்பூர்ல போய் அவங்க எழுதும் போது அந்த தேர்வுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நடக்கிற அவலங்கள்லாம் காட்டுறாங்க. அதனால பாருங்க, நிறைய பெண்களை முடிகளை சோதனை பண்ணியும் அவங்களுடைய நகைகளை கைட்ட சொல்லியும் அந்த நேரத்தில் ஒரு நபர் வந்து அழுதுட்டு பேசுவார். அதை பார்க்கும்போது தான் எனக்கு சிரிப்பாகவும் இருந்துச்சு, வேதனை இருந்துச்சு. என்னன்னா அவர் சொல்லுவார், நீங்கள் ஏன் பரீட்சைக்கு போகல அப்படின்னு சொல்லும் போது என்னை அலோட் பண்ணல, எதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் சொல்கிறாரு, நான் சிகப்பு கலர் சட்டை போட்டுட்டு வந்துட்டேனா அதனால என்னை வந்து அலோட் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுவார். சரி, வேற சட்டை மாத்தலான்னு பார்த்தா அதுக்குள்ளே நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட கலர் சட்டை போட்டோன்னு காரணத்துக்காக neet exam எழுதாம விட மாட்டாங்க. அவ்வளவு கொடுமை இந்த படத்துல இல்லைங்க, நேரில் நடந்தது. நம்ம ஏற்கனவே வீடியோக்குள்ள பார்த்துருக்கோம், செய்திகளை பார்த்துருக்கோம்.
நேரில் நடந்த அந்த விஷயத்தை அப்படியே தூக்கி படத்தில் வச்சிருக்காரு இந்த இயக்குனர். சரி, இப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல இப்போ இந்த நீட் தேர்வு வழக்கு அவசியமா அப்படின்னு கேட்பாங்க. இதனால யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருப்பாங்க. அப்போ அந்த நீதிபதியிடம் இந்த நீட் தேர்வில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள்லாம் வந்து பேசுவாங்க. அவங்க பேசுறதெல்லாம் கேளுங்க, அவ்வளோ உணர்வுபூர்வமாக இருக்கும். இவங்க எல்லாருமே இது படம் நினைக்காதீங்க. ஏற்கனவே நீட்டுக்கு எதிராக மக்கள் என்ன பாதிக்கப்பட்டாங்களோ அதை இவர்கள் மூலியமா வெளிப்படையாக சொல்றாங்க. அந்த மாணவர்கள் எல்லாமே தேர்வு மையத்துக்கு போகிறதுக்கு முன்பாக அவர்கள் மெட்டல் மூலயமா எதனா பயன்படுத்தி இந்த தேர்வை வந்து காப்பி அடிச்சிருவாங்களோ, ஒரு முறைகேடான முறையில் பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்றதுக்காக அவங்கள சோதனை பண்ணுறாங்க. அந்த சோதனையில் அவங்களுடைய முடிகளை, பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்கள முட்டி போட சொல்லி அவங்களோட முடிகளை வந்து எல்லாமே நீக்கி பார்க்குறதும், அவங்க உள்ளாடைகளை கழட்டி பார்க்குறதும், அதன் பிறகு மாணவராக இருந்தால் மாணவோட உள்ளாடைகள் எல்லாமே கழட்டி பார்க்குறதும், அவங்களுடைய நகைகள் எல்லாமே வந்து கழட்டி கொடுக்குற மாதிரிலாம் சொல்லி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட பெண் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை வந்து வெளிப்படையாக இப்போ இந்த வீடியோவில் நம்ம பேச முடியாது. நீங்கள் அந்த படத்தில் பாருங்கள், அந்த விஷயம் மட்டும். அந்த பெண் வந்து அவ்வளோ மனமுருகி சொல்லுவாங்க, இது போலலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இதை கேட்ட நீதிபதியே போதுமா, நீங்கள் முழுசாக சொல்ல வேணாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க குடும்பப்படுத்திருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு உண்மையான வாழ்க்கையில் நடந்தது தான் அப்படியே திரைக்கதையாக அவங்க அமைச்சு வச்சுருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்கள் எல்லாமே எவ்வளவு துன்பப்படுறாங்கன்னு தெரியும். ஒரு தேர்வு மையத்துக்கு முன்னாடி மாணவர்கள் வந்து ஒரு பதட்ட நிலையாக இருப்பாங்க. சரி, இந்த பதட்ட நிலையாக இருக்காதீங்க, ஒரு நார்மலாக இருங்க, அப்போ தான் நீங்கள் வந்து தேர்வு எழுத முடியும். நீங்கள் பதட்ட நிலையில் இருந்தீங்கன்னா படித்ததும் மறந்துடும்னு சொல்லுவாங்க. அதனால எல்லாமே ஒரு இயல்பாக இருக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடியே அந்த மாணவனுடைய மன உளைச்சலை சிதைக்கிற மாதிரியும் அந்த மாணவனை தொந்தரவு பண்ணுற மாதிரியும் இந்த சோதனைன்ற பேரில் இவ்வளோ வேலை செஞ்சீங்கன்னா அந்த மாணவன் இவ்வளோ சோதனை தாண்டி உள்ளே போய் உட்காந்தானா அவனுக்கு என்ன இருக்கும்? இந்த மன உளைச்சல் தான் ஓடிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். கல்யாண திருமணமான ஒரு பெண் வந்து நீட் தேர்வு எழுதும் போது அந்த தாலியை கைட்டி வச்சுட்டு எழுத சொல்லுவாங்க. இது எதுக்காகன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அப்படின்னா அந்த தாலிக்குள்ள டிவைஸை மறைச்சு வச்சு அவங்க எக்ஸாம் எழுத போகிறாங்கன்னு தெரியல. இதே போல் நீதிபதி கிட்ட ஒரு வழக்கறிஞர் ஒரு சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, என்னைக்கோ வெளிநாட்டில் போடப்பட்ட மெட்ரோ ட்ரெயினை இன்னைக்கு நம்ம புதுசாக போட்டு வந்திருக்கோம், இதுக்குள்ளே சின்ன சின்ன மெட்டலை வச்சு நம்ம என்ன தேர்வு எக்ஸாம் எழுத போகிறோம், அதுக்குள்ளேயே நம்ம விஞ்ஞானம் வளர்ந்துருச்சுன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாரு. உண்மையாக சரியான கேள்வி தான். ஏன்னா இந்த சின்ன சின்ன மெட்டலை வச்சு அப்படியே இந்த எக்ஸாம் ஒன்றும் பாஸ் பண்ண மாட்டாங்க. இந்த அரசு ஏதோ மன உளைச்சலை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. இதில் நடிகர் வித்தா அவர்கள் இறந்துருவார். அதை எதிர்த்து கோர்ட்டில் வழக்கு போடுவாங்க. அந்த கோர்ட்டில் வழக்கு சீனில் நடக்கிற அந்த காட்சிகள் எல்லாமே அருமையாக இருக்கும். நல்ல சரமான கேள்வி எல்லாமே கேட்பார். அதில் ஒரு விஷயம் நல்லா சொல்லுவாங்க பாருங்கள், கடந்த 10 வருடத்தில் 390 பேர் தான் இந்த அரசு பள்ளிகளிலிருந்து இந்த நீட் தேர்வு வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு நீட் தேர்வில் தேர்ச்சி பெற அளவுக்கு அறிவு கூர்மை இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இந்த இடத்துல எழும்புது. 10 வருடத்தில் 390 பேர் தான் தேர்ச்சி அடைகிறாங்கன்னா அப்போ அரசு மாணவர்களுடைய அந்த அறிவு திறமைன்றது அவ்வளோ மட்டும் தான் இருக்கா?
அப்போது இந்த இடத்துல இல்லை அரசு மாணவர்களுக்கு அறிவு அதிகம்னா அப்போ அந்த இடத்துல எப்படி தேர்ச்சி பெறாமல் போகிறாங்கன்னா அப்போ இதில் ஏதோ ஒரு அரசியல் இருக்குன்னு தானே காரணம். அதான உண்மையும் கூட. அதையும் இந்த படம் வெளிப்படையாக பேசியிருக்கு. இதில் முக்கியமாக ஒரு சில விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான பள்ளிகள் இருக்குது. தமிழ்நாட்டில் நீட் தேர்வு எழுதுகிற அனைத்து பேருக்குமே தமிழ்நாட்டிலே எழுதுகிற அளவுக்கு இங்கே வசதிகள் எல்லாமே இருக்குது. அப்படி இருந்தும் தமிழ்நாட்டில் இருக்க பல மாணவர்களுக்கு வெளி மாநிலங்களில் தேர்வு எழுதும் மையங்கள் போடுறாங்க. அது எதுக்குன்னு ஒன்றும் புரியல. இதன் மூலியமாகவும் அரசியல் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் பேசியிருக்காங்க. உண்மையாக அது வர வைக்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்க மாணவர்கள் அனைத்து பேரும் நீட் தேர்வு தமிழ்நாட்டிலே எழுதுகிற அளவுக்கு போதுமான வசதி இங்கே இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் வெளி மாநிலங்களில் தேர்வு எழுதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. ஆக மொத்தம் இந்த படத்தில் நீட் தேர்வு பயிற்சி மையம்னு சொல்லிட்டு எவ்வளவு கொள்ளடிக்கிறாங்க, நீட் தேர்வு மையங்கள் ஏன் வெளி மாநிலங்கள் வந்து போடப்படுது அப்படின்னு சொல்லிட்டோம், நீட் தேர்வோட அவசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக நல்லா சொல்லியிருக்காங்க. அதுவும் கண்டிப்பாக இந்த நீதிமன்ற வளாக காட்சிகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதனால் பலதரப்பட்ட படங்கள் வரும்போது மக்களுக்கும் மக்களோட நன்மைக்கும் எடுத்து சொல்கிற மாதிரி இது போல் படங்கள் வர்றது உண்மையாக வரவேற்கத்தக்கதான். இந்த படத்தில் நடித்த வித்தாதவர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லலாம். தன்னுடைய முதல் படத்திலே மக்களுக்கு தேவையான அருமையான ஒரு கருத்தையும் அவசியமான ஒரு கருத்தையும் படமாக்கிய இயக்குனரான எஸ்பி சுப்ராமன் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களையும் ஒரு சல்யூட்டையும் தாராளமாக அடிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மிக சிறப்பான வசனங்களோட மக்களுக்கு தேவையான கருத்தையும் இந்த நீட் தேர்வு பற்றியும் விளக்கமாக சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த படத்தை பற்றி ஒரு வரியில் நல்லா சிறப்பாக சொல்லணுமா இருந்தால் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல டைலாக் வச்சுருப்பாங்க. அது போகிற போக்கில் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த டைலாக் அது என்னென்னா, சட்டங்களுக்காக மக்கள் இல்லை, மக்களுக்காக தான் சட்டம். இந்த விஷயத்த அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் மக்களும் புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக நம்ம இந்தியாவில் இருக்க எல்லா மக்களுமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழலாம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம். அதனால் கண்டிப்பாக அனைவருமே இந்த அஞ்சாமை படத்தை பார்த்து நம்முடைய ஆதரவை கண்டிப்பாக இந்த இயக்குனருக்கும் அந்த நடிகருக்கும் தெரிவிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் தவற விடாமல் இந்த படத்தை பாருங்கள். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அதை பற்றின உங்களுக்கு கருத்து என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் இணைந்து விடுவோம். நன்றி.